கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பாக இருக்கிற சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய முதலாவது ஞாயிறு வார கொண்டாட்டத்திலே இறை வார்த்தையை தியானிக்கிற பொழுது சோதனைகள் இறைவனுடைய சித்தமா என்கிற கேள்விக்கு விடை தேட இறை வார்த்தை நம்மை அழைத்து நிற்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு சாத்தானால் சோதிக்கப்படுகிறதையும், முதலாவது வாசகத்திலே இஸ்ராயல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பாலைவனத்திலே அனுபவித்த சோதனைகளையும் நாங்கள் படிக்கிறோம். எனக்கு அன்பாக இருக்கிறவர்களே, இயேசுவினுடைய சோதனைகள் எதற்காக? மனித வாழ்விலே நாம் பார்க்கிற பொழுது கஷ்டப்பட்டு சில காரியங்களை செய்வதற்கு நாம் விரும்புவதில்லை. எந்த காரியத்தை எடுத்தாலும் இலகுவாக அதை செய்து முடிக்கக்கூடிய வழிகளை தான் மனிதன் தேடுகிறான். இன்றைய மூன்று சோதனைகளிலே இயேசுவுக்கு சாத்தான் கொடுக்கக்கூடிய பரிசுகளை பார்க்கிற பொழுது இயேசுவை இறைமகன் என்று சொல்லி போற்றும் என்று சொல்லியும், அனைத்து உலகத்தினுடைய மேன்மையையும் அதிகாரத்தையும் இயேசுவுக்கு கொடுப்பேன் என்று சொல்லியும், வான தூதர்களும் கடவுளுடைய தூதர்களும் இயேசுவுக்கு பணிவிடை புரிவார்கள் என்று சொல்லியும் இன்னைக்கு சாத்தான் இயேசுவுக்கு பரிசை கொடுக்கிறது. சீடர்களுடைய பாதங்களை கழுவிய இயேசுவுக்கு சாத்தானை தண்டனிட்டு வணங்குவதோ அல்லது கல்லை அப்பமாக மாற்றுவதோ அல்லது எருசலேம் தேவாலயத்திலிருந்து கீழே குதிப்பதோ பெரிய காரியமில்லை. ஆனால் இவை இல்ல இவை இந்த மூன்று காரியங்களையும் மிக இலகுவாக செய்து இயேசு இந்த அனைத்து மேன்மைகளையும் பெற்றிருக்கலாம். ஆனால் இயேசு இவை எல்லாவற்றையும் இவை எல்லாவற்றுக்கும் இல்லை என்று சொல்லி பதில் கொடுக்கிறார். ஆனால் இந்த மேன்மைகள் எல்லாம் இயேசுவுக்கு கிடைத்தது. எங்கே கிடைத்தது? இவையெல்லாம் சிலுவையிலே கிடைத்தது. பாடுகள் பட்டு வேதனை பட்டு துன்பத்தோடு சிலுவையிலே மரணிக்கிற பொழுது இயேசுவை பார்த்து இறைமகன் என்று சொல்லி சொன்னார்கள். அதன் மூலமாக முழு மனு குலமும் முழு மனுக்குலத்தினுடைய அதிகாரமும் இயேசுவுக்கு கிடைத்தது. வான தூதர்கள் இயேசுவை தண்டனிட்டு வணங்கினார்கள். இவையெல்லாம் இயேசுவுக்கு சிலுவை மரணத்திலே கிடைத்தது என கண்ணாந்தார்கள். அதேவேளை இந்த பாடுகள், துன்பங்கள், சோதனைகளுக்கு இயேசுவை அழைத்து சென்றது தூய ஆவியானவர் என்று சொல்லி இன்றைக்கு இறைவார்த்தையிலே நாங்கள் படிக்கிறோம். எனவே சோதனைகள் என்பது என்னுடைய வாழ்விலே இறைவனுடைய சித்தம், கடவுளால் என்னுடைய வாழ்விலே கொடுக்கப்படுகிறது. ஆனால் இவற்றின் ஊடாக நான் பயணிக்கிற பொழுதுதான் ஆண்டவருடைய உண்மை மேன்மையை நான் பெற்றுக்கொள்ளலாம். எனவே இலகுவாக எப்படியெல்லாம் குறுக்கு வழிகளிலே என்னுடைய காரியங்களை நான் செய்யலாம் என்று சொல்லி அல்ல, மாறாக இந்த தவக்காலத்தினுடைய முதலாவது ஞாயிறு வாரத்திலே என்னுடைய வாழ்விலே இருக்கிற சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய சித்தம் என்பது ஒன்று உண்டு என்பதை ஏற்று அதன்படி என்னுடைய வாழ்வை வாழ இறை வார்த்தையின் ஊடாக இறைவரம் வேண்டி நாம் தொடர்ந்தும் மன்றாடுவோம். ஆமென்.